நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருநின்றவூரில் உள்ள என்னைப்பெற்ற தாயார் சமேத பக்தவத்சல பெருமாள் திருக்கோயில். இப்போ தான் கோயிலுக்கு லேட்டஸ்ட்டாக கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இன்னும் 48 நாள் முடியல. இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் போய் நிச்சயம் இந்த கோயில் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அழகான திருத்தலம், ரொம்ப பெரிய கோயில். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 58வது திவ்ய தேசம். நீங்கள் சென்ட்ரல்லேருந்து போனீங்கன்னா திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயில் பக்கம்தாங்க. இல்லை நீங்கள் பூந்தமல்லி வழியாக வரீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. இந்த பெருமாளை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி அழகாக நின்ற கோலத்தில் மூலவரை பார்த்தா நம்மளால் கண்ணை அங்கேருந்து எடுக்கவே முடியல, அப்படி இருக்கார். ரொம்ப அற்புதமான காட்சி. நிச்சயம் அனைவரும் வந்து இங்கே பக்தவச்சல பெருமாளை பார்த்துட்டு போங்கங்க. தாயாரை திருமணம் பண்ண திருக்கோயில் இது. இந்த பெருமாளை வந்து பார்த்துட்டு போனால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். கல்யாணம் கூடி வரா மாதிரி இருக்குது, ஆனால் தடைப்பட்டு போகுது. இல்லை ரொம்ப நாளாக ஜாதகம் கரெக்டாக செட் ஆகலை அப்படின்றவங்க நிச்சயம் வந்து இங்கே சுவாமியை வேண்டிட்டு போங்கங்க. சீக்கிரம் அவங்களுக்கு திருமண தடை விலகி கல்யாணம் நடக்கும். அதே போல் குழந்தை பேர் இல்லாதவங்களும் வந்து வேண்டிட்டு போனால் சீக்கிரம் அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம். இந்த பெருமாளை பார்த்தாலே நமக்கு சகல விதமான நன்மைகளும் உண்டாகுங்க. ரொம்ப அழகான திருக்கோயில். என்னைப்பெற்ற தாயார் சந்நிதியில் போய் மனமுருகி முழு பக்தியோட என்ன வேண்டுறோமோ நியாயமான பட்சத்தில் அத்தனை வேண்டுதலையும் நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இது நான் சொல்கிறது கிடையாது, இந்த கோயிலுக்கு வந்து அத்தனை பேரும் பலன் பெறுறாங்கங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். சமுத்திரராஜனிடம் கோபம் கொண்டு திருமகள் வந்து நின்ற ஊர் என்பதால் திருநின்ற ஊர் என்று பெயர் வந்துட்டு, சமுத்திரராஜன் வந்து தாயாரை திரும்பி வர வேண்டிய பொழுது என்னை பெற்ற தாயே என்று பலவாறு சமாதானம் செய்ய முயன்றார். இந்த காரணத்தால் தாயார் திருநாமம் என்னை பெற்ற தாயார் என்றானது. எவ்வளவு வேண்டியும் சமாதானம் அடையாததால் சமுத்திரராஜன் மீண்டும் சென்று பெருமாளிடம் உதவி வேண்ட அவரும் பக்தனுக்காக இங்கே வந்து திருமகளிடம் சமாதானம் கூறி வைகுண்டம் வர சம்மதிக்க வைத்த திருத்தலங்க இது. திருமங்கை ஆழ்வார் திருவள்ளூருக்கு வந்து சில நாட்கள் தங்கியிருந்தார். திரு எவ்வுள் கிடந்தான் மீது பல சுருதியுடன் 17 பாசுரங்கள் பாடினார். பிறகு பக்கத்தில் உள்ள திருநின்றவூருக்கு ஆழ்வார் வந்தார். ஆழ்வார் அங்கு வந்தபொழுது இரவு நேரமானதால் திருக்கோவிலின் நடை அடைக்கப்பட்டு பெருமாள் ஏகாந்தத்தில் இருப்பதாக தெரிவித்தார்கள். எனவே ஆழ்வார் பயணத்தை தொடர்ந்து மாமல்லபுரம் வந்து சேர்ந்து விட்டார். திருமங்கை ஆழ்வார் திருநின்றவூரில் சேவை சாதிக்கும் திருமகளையும் பக்தவச்சல பெருமாளையும் சேவிக்காமல் பாசுரங்கள் செய்யாமல் போனது திருமகளுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. தாயார் பெருமாளை உசுப்பிவிட்டு கடல் மல்லைக்கு சென்று திருமங்கை ஆழ்வாரிடம் தங்களுக்கான பாசுரங்களை பெற்று வருமாறு சொல்ல பிராட்டியின் சொல்லை தட்ட முடியாத பெருமாள் கடல் மல்லைக்கு சென்றார். கடல் மல்லைனா மாமல்லபுரம், அதாவது மகாபலிபுரம் தாங்க.
அப்பொழுது திருமங்கைஆழ்வார் தலசயன பெருமாளை சந்நிதியில் நின்று சேவித்து கொண்டிருந்தார். தான் வந்திருப்பதை ஆழ்வாருக்கு குறிப்பால் உணர்த்தினார் திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள். தான் வந்த நோக்கத்தையும் சூசகமாக தெரிவித்தார். பெருமாள் வருகையை புரிந்து கொண்ட ஆழ்வார் பூரித்து போனார். மாமல்லபுரத்தில் இருந்து கொண்டே திருநின்றவூர் பெருமாள் மீது பாசுரம் செய்தார். பாசுரத்துடன் திரும்பி வந்த பெருமாளிடம் தாயார், எல்லா திவ்ய தேசங்களுக்கும் ஆழ்வார் 10ற்கும் மேற்பட்ட பாசுரங்கள் பாடியவர், நமக்கு மட்டும் ஏன் ஒரு பாசுரத்துடன் நிறுத்தி கொண்டார் என்று கேட்டு மேலும் பாசுரங்களை பெற்று வருமாறு பெருமாளை அனுப்பி வைத்தார். அதுக்குள்ள திருமங்கைஆழ்வார் பல திவ்ய தேசங்களை பாடியும் சேவித்து கொண்டும் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணமங்கைக்கு வந்து சேர்ந்து விட்டார். என்ன ஆச்சரியமான ஒற்றுமைன்னா, திருக்கண்ணமங்கை பெருமாளின் திருநாமமும் ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் தான். திருக்கண்ணமங்கை கோவிலில் திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாளை திரும்பவும் வந்ததை ஓரக்கண்ணில் கண்டு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செஞ்சாருங்க. என்ன ஒரு அழகான விஷயம் இல்லை. குபேரன் தன்னோட நிதியை இழந்து வாடிய பொழுது என்னை பெற்ற தாயாரை வழிபட்டு மீண்டும் அனைத்து செல்வத்தையும் திரும்ப பெற்றாருங்க. இங்கு தாயார் சகல சௌபாகியங்களையும் தரும் வைபவ லட்சுமியாக உள்ளார். ஆதிசேஷனுக்கு என்ன தனி சந்நிதி உள்ள சிறப்பான திருக்கோயில். என்னை பெற்ற தாயாரை பார்த்துட்டு வந்தோன்னா சக்கரத்தாழ்வார் சந்நிதி இருக்கும். சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு பக்கத்தில் ஆதிசேஷன் சந்நிதி உண்டு. ஆதிசேஷன் சந்நிதிக்கு ஒரு சிறப்பும் உண்டு. இந்த சந்நிதியை புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து நெய் விளக்கிட்டு பால் பாயசம் படைத்து வழிபட்டால் ராகுகேது மற்றும் சர்ப்பதோஷம் விலகும். அதே போல் மாங்கல்ய பலன் உண்டாகும். ராமானுஜருக்கு தனி சந்நிதி உண்டு. இங்கே சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. கோயில் ரொம்ப பெருசு, க்ளீனாக நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. தொழில் வியாபாரம் நஷ்டம் இருந்துச்சுன்னா இல்லை தொழிலில் முன்னேறணுன்னா இங்கே வந்து எண்ணெய் பெற்ற தாயாரை வணங்கிட்டு போங்க. ஏன்னா குபேரனே இழந்த செல்வத்தை மீட்ட திருத்தலம் இது. இங்கே வந்து எண்ணெய் பெற்ற தாயார்கிட்ட வணங்கிட்டு போய் இழந்த செல்வத்தை அனைத்தையும் மீட்டினார். அதே போல் இது திருமணம் தடையை நீக்கிற திருத்தலம். ஏன்னா இங்கே பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமணம் நடந்திருக்கு. திருமண தடை இல்லை ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை, பொருத்தம் சரியில்லை, இல்லை சர்ப்பதோஷம், ராகுகேது தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து வணங்கிட்டு போனால் அவங்களுக்கு திருமண தடை விலகி சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்க இங்கே வந்து எண்ணெய் பெற்ற தாயார்கிட்ட வணங்கிட்டு போனால் அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்குங்க. சகல சௌபாகியமும் அருள்பவங்க தான் இந்த எண்ணெய் பெற்ற தாயார் பெருமாளும். இங்கே வந்து பக்தவச்சல பெருமாளை வேண்டிக்கிட்டு போனோன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் தாங்க. நிறைய பேருக்கு இந்த கோயில் தெரியல. இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் கோயில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பூந்தமல்லிக்கு பக்கத்தில் இருக்க வரதராஜ பெருமாள், திருக்கச்சி நம்பி வரதராஜ பெருமாள் திருக்கோயில் பார்த்துட்டு அப்படியே திருமழிசை ஆழ்வார் ஜெகநாத பெருமாள் திருக்கோயில் பார்த்துட்டு பக்தவச்சல பெருமாள் கோயில் வந்து பார்க்கலாங்க. மூணுமே ரொம்ப பக்கம் பக்கம்தான். அதனால் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா ஒரு ஹாஃப் அ டேலேயே இந்த மூணு பெருமாள் கோயிலையும் உங்களால் பார்த்துட முடியும். ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நீங்கள் திருநின்றவூர் வந்தீங்கன்னா பக்தவச்சல பெருமாள் பார்த்துட்டு பக்கத்துலேயே ஏரிக்காத்த ராமர் கோயில் இருக்குங்க, அவரையும் பாருங்கள். பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு பெரிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. கோயில் இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இன்னும் 48 நாள் முடியல. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு இந்த 48 நாளுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க நிச்சயம் வந்துட்டு போங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து சுவாமியை வழிபடுறது நமக்கு சிறப்பான பலன்களை தரும். நம்ம சாமிக்கிட்ட போய் நம்மளோட குறைகளை மட்டும்தான் சொல்லணும்னு இல்லைங்க, நம்மளோட சந்தோஷத்தையும் சொல்லலாம். நமக்கு எந்த குறைகள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் மனசு எந்த விஷயத்துக்காக சந்தோஷப்பட்டாலும் நன்றி சொல்கிறதுக்கும் நம்ம போய் கடவுளை வேண்டிட்டு வரலாங்க. மற்றவங்க கிட்ட நம்மளோட இன்ப துன்பத்தை சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொன்னோன்னா கடவுள் நிச்சயம் நமக்கு கஷ்டப்பட்டோன்னா அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வருவாங்க. சந்தோஷப்பட்டோன்னா சந்தோஷத்தை இன்னும் அதிகமாக்குவாங்கங்க. நம்ம கடவுள்கிட்ட எந்த அளவுக்கு நெருங்கி போகிறோமோ கடவுளும் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு நெருங்கி வருவாங்கங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் வந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நீங்கள் இந்த கோயில் போயிட்டு வாங்க. கோயில் போயிட்டு வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணுங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.